வதனமார் வழிபாட்டின் ஓர் அங்கமாய் சம்பூரில் வன்னிய தம்பிரான் அல்லது வள்ளியக்கண் வழிபாடு. பாலை மரத்தில் வீற்றிருந்து பசுமாடுகளை காவல் காப்பதாக நம்பப்படுவதன் அடிப்படையில் பாலை மரத்தின் கீழ் பந்தல் அமைத்து நெய்ப்பந்தம் எரிய வைத்து மடை வைத்து பொங்கல் பொங்க செய்து படைத்து வழிபட்டு வருகின்றனர். இவ்வழிபாடு தொடர்பாக நிலவி வரும் ஐதீக கதையின் பிரகாரம் முன்னூற்றோரு வதனமார் பயணம் செல்கின்ற வேளை ஒரு வதனமார் காணாமல் போவதாகவும் அவை மீண்டும் தேடி வருகின்ற வேளை பாலை மரத்து உச்சியில் தேன் எடுத்து சுவைத்துக் கொண்டிருந்ததாகவும் தேடி வந்தவர்களை கண்டவுடன் அவர்களையும் தேன் உண்ண அழைக்கவும் அவர்கள் மறுத்து அவரை அப்படியே இருக்கும்படியும் மானிடர்கள் அந்தரத்தில் மடை வைத்து திறந்து பார்க்காமல் பொங்கி படைத்து வழிபாடியற்றவர் என்று அவரை காட்டுப்பகுதியில் விட்டு சென்றதாகவும் அவரும் அவ்வனப்பகுதியிலேயே தங்கி பிரதேசத்து பசுக்களுக்கு நோய் பிணி ஏற்படா வண்ணம் காவலாக வீற்றிருப்பதனால் அவரை வழி வழியாக எமது மக்கள் வணங்கி வருகின்றனர். மிகவும் பயபக்தியுடன் இவ்வழிபாடு எங்கள் சம்பூர்ண பகுதியில் இடம்பெற்று வருகின்றது. எமது மரபுகளும் பாரம்பரியமும் சம்பூர்ணனின் தனி அழகு. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.